எவ்வளவு பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்கிறது. பண வரவு வந்து நமக்கு அதிகரிக்கணும். இது வந்து நமக்கு வந்து நிஜமாவே இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து பண வரவு அதிகரிச்சுட்டே இருந்தால் தான் நம்மளோட வந்து ஃபேஸ் பண்ண முடியும். எவ்ரி இயர் வந்து இந்த விலைவாசி உயர்வு எல்லாமே ஏற்பட்டுட்டே தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நமக்கும் வந்து பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வே வேலை பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கும் வந்து பணம் உய வரவு வந்து அதிகரிச்சுட்டே இருந்தால் தான் முடியும். அதுக்கு வந்து இங்கே வந்து ஒரு சின்ன இது சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் சொல்கிற பரிகாரங்களை வந்து நான் வந்து ஒரு இந்து மதத்தினருக்காக சொன்னால் கூட யார் வேணாலும் இதை பண்ணலாம். அது அவங்கவுங்க கடவுள் முன்னாடி பண்ணுங்க, அவ்வளோதான். இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடியது. பணங்கிறதுக்கு வந்து ஜாதி மதம் கிடையாது. அதனால செய்யுங்க, ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Facebook, Instagram page இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இதோட வந்து நான் நான் என்ன போட்டிருக்கேன்னா, டே டு டே லைஃப்பில் நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு, அதை வந்து ஆன்மீக பரிகாரங்கள் மூலமாக, அதாவது சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு பரிகாரம் செய்கிற முறை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் செலவழிச்சுட்டு கோவில் குளமாக சுற்ற வேண்டாம், வெளியில் போய் எதுவும் போய் பெருசாக வாங்கவும் வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்து இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். இது என்ன பண்ணுன்னாக்கா உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக்கி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து விடுவிக்கிறதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை ஜாஸ்தியாக்குறது, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கம்மி பண்ணுறது. இது வந்து நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் உடனடியாக சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் எந்த ஒரு பரிகாரமும் அது வந்து சின்னதோ பெருசோ அதை வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கிற பொருளை, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பொருளை, உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பொருளை நான் கொடுக்குறேன். எந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நீங்கள் வந்து தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக டெய்லியே வந்து டிப்ஸும் போட்டுட்ருக்கேன், வீடியோஸும் போடுறேன், பார்த்து பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. பிரச்சனையை கண்டு பயந்து மட்டும் ஓடிடவே ஓடிடாதீங்க. எதிர்த்து நின்று இதை வந்து பண்ணிவிட்டு ஃபேஸ் பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா, சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணுமானா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதை தவிர நான் HERBAL PRODUCTS உம் வச்சுருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, இயற்கை டை, மங்குக்கு, சர்க்கரை நோய்க்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் குறையறதுக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு முகம் தோல் வெண்மை ஆகிறதுக்கு இது மாதிரிக்கெல்லாம் நிறைய பொருட்கள் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுமானா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இங்கே நான் சொல்லியிருக்கிற பரிகாரம் வந்து பணவரவு அதிகரிக்கிறதுக்கு ஜாதிக்காயில் எப்படி தீபம் ஏற்றணுங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன். அதை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான ரிசல்ட் இருக்கும். ஒரு இது மாதிரி தான் இது. இந்த பரிகாரம் வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். செஞ்சு பாருங்க இதை.
இது வந்து உங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே சேர்த்து செய்கிற பரிகாரங்கிறதுனால நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இது வந்து எல்லாருக்குமே நல்லதையே செய்யும். உங்கள் வீட்டிலும் நல்லதே நடக்கும்.
இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வியாழக்கிழமை பண்ணணும். இதுக்கு தேவையானது வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காய் பவுடரும் வாங்கி வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் வேணும், பசு நெய் வேணும், ஒரு மண் அகல் வேணும். அதோட வந்து ரெண்டு திரி வேணும். திரி வந்து வெள்ளை திரியாக இருந்ததுன்னா அதை வந்து மஞ்சளில் நனைச்சி அதை மஞ்சள் திரியாக மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? இது இந்த பொருட்கள் இருந்ததுன்னா போதும். இதை வந்து வார வாரம் ஏற்றலாம், வியாழக்கிழமை இல்லைன்னா டெய்லியே கூட நீங்கள் ஏற்றின்னு வரலாம். ரொம்ப அமோகமாக இருக்கும் வீட்டில். அப்படி ஒரு பண வரவும் தன வரவும் எல்லாத்துக்குமே எதுக்குமே பஞ்சமே இல்லாமல் இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஜாதிக்காயை வந்து ஒன்று வந்து பொடிச்சு வச்சுருங்க. பொடிச்சு வச்சுக்கிறதே வந்து நமக்கு ஈஸி. அதோட வந்து பச்சை கற்பூரம், பசு நெய் வச்சுருக்கீங்க இல்லையா? நான் என்ன பண்ணுவேன்னாக்கா அந்த சின்னதாக திரி இருக்கும் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே கலந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். பச்சை கற்பூரம் பொடி, ஜாதிக்காய் பொடி, பசு நெய் அதில் வந்து கலந்து வச்சுருவேன். அந்த திரி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு திரி. இந்த திரியை வந்து நான் இதுலேயே ஊற வச்சிருவேன், நெய்லேயே ஊற வச்சிருவேன். ஏன்னா நமக்கு எடுக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். அந்த திரியை வந்து மஞ்சளில் நினச்சி மஞ்சள் திரியாக மாற்றிடுங்க. மாற்றிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா நெய்யில் நனைச்சி வச்சிருங்க. அந்த நெய்லேயே இது எல்லாத்தையும் கலந்து வச்சிருங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க. அகல் எடுத்துட்டு குருஹோரை காலம்பரை வரும், காலங்கத்தால குருஹோரை வரும், இல்லைன்னா நடுவில் கூட வரும். அந்த குருஹோரையில் ரெண்டு திரியும் திரிச்சு நல்லா வந்து சாமி கிட்ட வச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வைங்க. மற்ற மதத்தினராக இருந்தால் நீங்கள் ப்ரேயர் பண்ணுற இடத்துல வைங்க. வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ அந்த சாமியை கும்பிட்டு உங்களுக்கு வந்து என்ன வேணுங்கிறத வந்து கிளியர் கட்டாக கேளுங்க. எனக்கு வந்து பண வரவு வேணும், நல்ல ஹெல்த், குடும்பம் நல்ல ஹெல்த்தாக இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாருக்கும் வந்து நல்ல லாங் லைஃப் இருக்கணும், நல்ல ஆயுள் ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு காமனாக எல்லாருக்கும் சேர்த்து ப்ரேயர் பண்ணிட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏற்றலாம், இல்லைன்னா டெய்லி கூட ஏற்றலாம். இது என்ன செய்யும்னாக்க இந்த தீபத்தை ஏற்ற ஏற்ற உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புலேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றம், பணவரவுலேயும் சரி, வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும், தடைப்பட்டதெல்லாம் நீங்கிடும், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு கட்டத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் வந்து மாற்றம் நிகழும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய பொண்ணோட கல்யாணத்துக்கு நினச்சிக்கலாம், பையனோட ப்ரமோஷனுக்கு வேண்டிட்டு பண்ணலாம். இல்லைனாக்கா உங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருக்குமே எல்லாமே நல்லது நடக்கணும்னு காமனாக சொல்லி கூட பண்ணலாம். இல்லைன்னா ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை சொல்லி பணத்துக்கோ வியாபாரத்துக்கோ இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைக்கணுங்கிறதுக்கோ அட்மிஷன் கிடைக்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் வந்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே உங்கள் கண் கூட பார்ப்பீங்க இதில் வந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பரிகாரன்ற முறையில வந்து நம்ம விதவிதமாக கோவிலெல்லாம் போய் சுற்றிட்டு இருக்க முடியாது. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதுலேருந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதோட இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பிரச்சனைனாக்கா உடனே வந்து அவங்க இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ண சொல்லி பிரச்சனையிலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். யாருமே தவறான முடிவுக்கு போக வேண்டாங்கிறத வந்து சொல்லிடுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து டெம்பரரி தான், எல்லாமே தீந்துரும், எல்லாத்தையும் தீர்க்கவும் முடியும். அதனால இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு கம்பல்சரி நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.